செம்பரம்பாக்கம் அணை திறப்பின் போது தொகுதி எம்எல்ஏவான தமக்கு தெரிவிக்காமல் புறக்கணித்தது ஏன் என நீர்வளத்துறை அதிகாரியிடம் கேள்வி எழுப்பியது வருத்தமளிப்பதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறாரே என்ற கேள்விக்கு பதிலளித்த Tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, தாம் பெரிதும் மதிக்கக்கூடிய திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் அப்படி கேட்டதுதான் தமக்கு வருத்தம் அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
ஏரி திறக்க சென்ற இடத்துல ஏற்பட்ட பிரச்சனை
செம்பரமாக தான் ஓஞ்சிருச்ச மழைலாம், இன்னும் ஏன் செம்பரமாக?
அங்க ஒரு பிரச்சனை நடந்துச்சு.
என்னம்மா
அது தொடர்பா நீர்வளத்துறை அமைச்சர் பேசும் பொழுது நீங்க அப்படி பேசுனது வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்களை அழைக்க.
அவர் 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 பேசுனது தான் எனக்கு வருத்தமா இருக்கு. அவர் பேசுனது, அவர் பொறுப்புள்ள அமைச்சர், மூத்த அமைச்சர், ஒரு மாபெரும் இயக்கத்தின் பொதுச் செயலாளர், இப்படி பேசலாமா? அப்படி பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதோட முடிஞ்சு போச்சு. நான் வந்து பத்திரிகையாளரை சந்தித்து எந்த பேட்டியும் குறையோ குற்றமோ சொல்லல. நான் பேசிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் களவுத்தனம் செஞ்சு எடுத்திருக்காரு. அதை அது யார் எடுத்தாங்கன்னு தெரியாது. நான் பேசிட்டு வரேங்க, இந்தியா கூட்டணியுடைய தலைவரோடு பேசிட்டு வரேன், அந்த பகுதியோட தலைவர் கூட. அதை பின்னாடி ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் எடுத்து போடுறார். அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. என்னுடைய தனி அறைகளை நான் சொந்த கருத்துக்களை என்னுடைய தோழரோடு நான் பகிர்ந்து கொள்வது, அதை பத்திரிகை செய்தியாக்குது வருத்தம் அளிக்கிறது ஒன்று. அது முடிஞ்சு போச்சு. ஆனால் இவர் ஒரு மூத்த அமைச்சர், நான் மதிக்கக்கூடிய அமைச்சர், பெரும் மரியாதைக்குரியவர். அப்படி பொதுவெளியில நான் பேசினது அவருக்கு வருத்தம் அளிக்குதுன்றார. நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஏறக்குறைய 4.5 லட்சம் பேர் அங்க வசிக்கிறாங்க வாக்காளர்கள். அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். நான் வந்து என்னை கேட்டுட்டு தரேன்னு சொல்லல, எனக்கு யாம்பா ஒரு தகவல் சொல்லலன்னு சொல்றேன். எதுக்கு தகவல் சொல்லலன்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா, என்னோட உரிமை. திறந்து விட்டவொடனே எங்க போகுது? அது வழுதலம்பேடுக்கு போகுது. வழுதலம்பேடுல இருந்து திருமுடிவாக்கம் வழியா அனகாபுத்தூர், பம்பல் அந்த பக்கம் போது என்னுடைய தொகுதியை ஒட்டி வழுதலம்பேடு, திருமுடிவாக்கம், செம்பரம்பாக்கம், காவலூர் இருப்பதால் நான் ஒரு வார்த்தை அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போன் பண்ணி சொல்லியிருப்பேன், திறக்க போறாங்க, குழந்தைகள்லாம் ஆத்து பக்கம் போக வேண்டாம், பெரியவங்க எல்லாம் துணி துவைக்க போவாங்க வேண்டாம், நான் எச்சரிக்கை பண்றதுக்காக கேட்கிறேன். இது கேட்டதே குற்றம் அப்படின்னு என்ன அவர் குற்றச்சாட்டு சொன்னார்னா இதுக்கு என்ன பதில்? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மதிக்கக்கூடிய தலைவர் அவரு, அப்படி சொல்லக்கூடாது. அதாவது ஆட்சியாளர் என்பது வேறு, ஆட்சியாளர் கீழே அதிகாரிகள் என்பது வேறு. இந்த அதிகாரிகளை கேட்பதுக்கே அவருக்கு கொடுத்துக்க முடியலன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? நான் கேட்கறது ஏதாவது ஒரு வரம்பை மீறி பேசுறேன் அப்படின்னா அவர் பேசியிருக்கலாம். நாங்க எப்பவுமே வரம்பை மீறி எந்த காலத்திலையும் பேச மாட்டோம். எங்களுக்குன்ட்டு ஒரு அளவுகோல் இருக்கு, எங்க உயரம் என்னன்னு தெரியும். ஒரு அதிகாரி, நான் வந்து 12 மணிக்கு 10 தொலைக்காட்சியில பார்த்துட்டு போன் பண்றேன், 5 மணி நேரம் போன் எடுக்கல அவர்.
அடுத்த நாளும் போன் எடுக்கல. நான் போறேன். போன உடனே சொல்றாரு, அப்பா நான் கூட பத்திரிகையாளரை பார்த்து கூட அந்த கேள்வியில அவரை கேட்கிறேன் நான், அதை யாரும் எடுக்கிறாங்க. இது என்னங்க மக்கள் பிரதிநிதினா அப்புறம் எனக்கு என்ன வேதனைனா, ரெண்டு அதிகாரிகள் சொல்றாங்க, ஏன் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஹலோ சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார், நீங்க ஒரு பிரஸ் மீட் நடத்துறீங்க. அதிகாரிகள் மேண்டேட்டரி இல்லைன்றாங்க. அதெல்லாம் எம்எல்ஏ கிட்ட எம்பி கிட்டலாம் சொல்ல வேண்டிய மேண்டேட்டரி இல்லைன்னு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. கொடுக்கலாமா அது மாதிரி? எது மேண்டேட்டரி இல்லை? ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு சொல்றது மேண்டேட்டரி இல்லையா? நாளைக்கு மக்களுக்கு வெள்ளம் வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சுன்னா அந்த திறந்து விட்டு என்ஜினியரா போய் நிக்க போறா? நான் தானே போய் நிக்க போறேன். மக்கள் பிரதிநிதி தானே போய் நிக்க போறாங்க. சொல்லுங்க. ஃப்ரீ இண்டிபெண்டன்ஸ், விடுதலை பெறுவதற்கு முன்பாடியே பிரிட்டிஷ்காரர்கள் சொன்ன பேர் நான் நைட்டு எல்லா புத்தகங்களையும் எடுத்து படித்தேன். ஆதாரம் இல்லாமல் இதை பேசக்கூடாதுன்னு நீ கேட்குறீங்க சொல்றேன். இது கூட தேவையில்லாதான். நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழா, இந்த விழாவை எடுத்தது யார்? சங்க இலக்கியம் படிச்சிருக்கிறாரு, சிலப்பதிகாரம் படிச்சிருப்பார் அவரு, எல்லா புராணங்களும் படிச்சிருப்பாரு. நீர் நிறைந்த திருவிழா, நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழான்னு சொன்னது யாரு? அது விழான்னா என்ன? ஒரு நீர் நிறைஞ்சு போச்சுன்னா அதை விழா எடுக்கணும். திறந்தெடுக்கும் போது விழாவோட நடத்தணும். அதுதான் நான் நைட்டு படிச்ச புத்தகத்துல சொல்லுது. அப்படின்னா இல்ல இல்ல நீர் நிறைந்த விழாலாம் கிடையாது, நாங்க ரகசியமா போய் திறந்து விட்டுட்டு வந்துருவோம், ரகசியமா அதை வச்சுக்குவோம், டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு அதிகாரிகள் சொன்னா இதை கூட ஒரு மக்கள் பிரதிநிதி கேட்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது இதுக்கு என்னென்னவோ சாயங்கள் பூசுறீங்களே, தப்பு இல்லை அது? எங்களுக்கு இருக்கிற கோமணமே வெறும் சுயமரியாதை தான். இதை கூட விட்டுணுமா? என்ன அர்த்தத்தில் அதிகாரிகள் பேசுறாங்க? நான் என்ன சார் தவறா கேட்டேன்? நான் கேட்டது ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொல்லி இருக்கலாமன்னு கேட்கிறேன். ரெக்வஸ்ட் பண்ணி தானே கேட்கிறேன். எப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் ரைட்டிங்கன்னா நான் பொறுத்துட்டு போயிடுறேன், வேற ஒருத்தர் பொறுத்துட்டு போவாங்களா? இதான் கேட்கிறேன். இதை செய்தியாக்கி இதுக்கு ஒரு பதில் சொல்லி, இது ஆங்கில பத்திரிகையில வந்து this is not mandatory அப்படின்னா கீழடி வரலாறை பத்தி நீங்க பேச முடியுமா? கீழடி அகரவாழ்ச்சி பத்தி நீங்க பேச முடியுமா? கீழடி நிதி நீர் மேலாண்மை கீழடியிலே இருந்து ஆரம்பிக்குது. நீர் மேலாண்மைக்கு பேர் போனவர்கள் தமிழர்கள். அதை தான் சொல்லுது புத்தகத்தில். என்ன எழுதியிருக்காங்க நம்ம மூதாதியர்? நீர் நிறைந்த குல விழா, நீர் நிறைந்த ஏரி விழா, நீர் நிறைந்த விழா. இதை திறந்து விடும் போது கொண்டாடணும், பூஜை போடணும். பூஜை போட்டிருக்காங்க, பூசணிக்காய் உடைச்சிருக்காங்க, தேங்காய் உடைச்சிருக்காங்க, படையல் போட்டிருக்காங்க. அந்த ஊராட்சி மன்ற தலைவர் யார் ஏன் சொல்லல? அங்க இருக்கிற நகராட்சி சேர்மன் ஏன் அவருக்கு சொல்லல?
ஏன் திமுக ஒன்றிய செயலாளர் இருக்காரு, ஏன் அவர்கிட்ட சொல்லல? சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மேண்டேட்டரி இல்லை அப்படின்னா எது மேண்டேட்டரி? அப்ப அதிகாரிகள் வந்து இது தப்பு தானே? அதிகாரிகள் பேசுறது என்ன? அதிகாரிகள் வந்து மக்கள் பிரதிநிதியை விட மேலானவர்களா? ஒரு பொறியாளர் அதை விட மேலானவரா? அதை தான் நாங்க கேட்கிறோம். இது.